Bhairavi today episode Siva வந்து ஸ்னேகா வந்து நம்மளை பழி வாங்குறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவா, ஆனால் நாம ஸ்னேகாவை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க சிவா. சிவா என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்னேகா போலீஸை கூட்டிட்டு சிவாவோட வீட்டுக்கு வரும்போது சிவா என்ன காதலிச்சு என்னை ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ சிவா இருந்துட்டு ஏன் பக்கம் இருக்கிற நியாயத்தையும் கேளுங்க, நான் எதனால் அவளை வந்து அவாய்ட் பண்ணேன், எதனால் அவள் வேண்டான்னு சொல்லிட்டு நான் முடிவு எடுத்தன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லை அப்படின்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்றாங்க. அதுக்கு சிவா சொல்றதையும் கேட்குறாங்க. சரி, உன்னுடைய காரணம் என்ன சொல்லுப்பா அப்படின்னு பிறகு ஸ்னேகா வந்து என்னை ரொம்பவே ஏமாத்திட்டா, அது இல்லாத அந்த ஹாஸ்பிட்டல்ல எந்த அளவுக்கு வந்து ஃப்ராட் வேலைகளை பண்ணியிருக்கான்னு உங்களுக்கு தெரியாது அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டல்ல ஸ்னேகா என்னென்ன வேலைகளை பண்ணாங்களோ அது எல்லாமே வந்து சிவா வந்து சொல்லிடுறாங்க. கேட்டு ஸ்னேகாவுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கும். ஐயோ என்ன இது, சிவா எல்லாத்தையும் சொல்லிட்டானே அப்படின்ட்டு ஷாக் ஆகுறாங்க. பல பேருடைய உயிரை ஸ்னேகா எடுத்திருக்கா. ஆனா எடுத்ததும் இல்லாம அது வந்து வேற ஒருத்தர் மேலேயுமே அந்த பழியை போட்டிருக்கா. இப்ப சொல்லுங்க, யார் மேல தப்பு? ஏன் மேல தப்பா, அவன் மேல தப்பா? இப்படி ஒருத்தையும் நம்ம காதலிக்கணுமா, கல்யாணம் பண்ணிக்கணுமான்னு சொல்லிட்டு தான் நான் வேண்டான்னு சொல்லிட்டு அதை அவாய்ட் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சிவா. அதுக்கு உண்மையா அப்ப சொல்ற நீ? நான் உண்மையாக தான் சொல்றேன், ஆதாரங்கள் பல ஆதாரங்கள் இருக்கு, நான் எல்லாமே நிரூபிப்பேன். அவங்களுடைய ஹாஸ்பிட்டல்ன்றதுனால ஸ்னேகாவும் அவங்களுடைய அப்பாவும் அந்த ஹாஸ்பிட்டலில் நடக்கிற விஷயங்களை தெரியப்படுத்தாம அவங்களுக்குள்ளேயே அது ஸ்டாப் பண்ணிக்கிறாங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. அவங்க கிட்ட இருக்கிற ஆதாரமே காமிக்கிறாங்க. அதாவது அந்த பாய் தான் வந்து எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிட்டு வராங்க. இங்க பாருங்க மேடம், பண்றது எல்லாமே ஸ்னேகா தான் தப்பு, ஆனா வந்து அது எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான் அப்படின்ற மாதிரி ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ற ஒரு பையன் மேல போட்டுறா அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. அந்த பாயுமே ஆமா மேடம், எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான், ஹாஸ்பிட்டல்ல நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கட்டு ஸ்னேகாவை பத்தின விஷயம் எல்லாமே சொல்றாங்க. அதை கேட்டுட்டு ஸ்னேகா எல்லாரையும் என்ன இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. உடனே ஏமா நீ இந்த அளவுக்கு ஒரு கேவலமான காரியத்தை பண்ணிட்டு ரொம்ப நல்லவன் மாதிரி இவங்க மேல வந்து நீ கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் வச்சு பார்த்தா தப்பு அதிகமா உன் மேல இருக்குமா, நான் உன் மேலதான் வந்து ஆக்ஷன் எடுத்தாகணுன்றாங்க. இல்ல மேடம், இவங்க ஏதோ பொய் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சிவா, யார் ஸ்னேகா பொய் சொல்லிட்டு இருக்காங்க? நானா? இல்ல, பொய் சொல்லிட்டு இருக்கிற ஆள் யார் தெரியுமா, நீ மட்டும் நான்றாங்க. இந்த அளவுக்கு கேவலமா பொய் சொல்லிட்டு ஏதோ நாங்க சொல்ற மாதிரி நடிச்சிட்டு இருக்க, உனக்கு அசிங்கமா இல்லை ஸ்னேகான்றாங்க. இங்க பாரு, ஒழுங்கா நீ மாட்டிக்கிறது தான் நல்லது, இதுல இருந்து தப்பிக்கணும்னு நினைச்சேன்னா ஒரு நாளும் உன்னால தப்பிக்கவே முடியாதுன்றாங்க. இந்த அளவுக்கு கேவலமானவளை நீங்க விட்டு வைக்கிறதே தப்பு மேடம், முதல்ல இவ்வளவு அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஸ்னேகா ஃபீல் பண்ணாங்க, சிவா என்ன சிவா இது, பின்ன என்னவே அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறதுக்காக தானே போலீஸ் கிட்ட போய் சொன்னேன், இப்ப வந்து உன்னை அரெஸ்ட் பண்ணிட்டு போட்டுமே, நீ என்னை பத்தி கவலைப்படாத போது நான் ஏன் உன்னை பத்தி கவலைப்படணுன்றாங்க. நீ ஜெயில இருந்து ஒரு கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டாதான் அதோடைய வலி வேதனை உனக்கு எல்லாமே புரியும்ன்றாங்க. அதுக்கான தண்டனையை நீ அனுபவிக்க வேண்டாமா அப்படின்றாங்க. அப்ப இருந்துட்டு சிவா ஒரு நிமிஷம் இரு, நான் அவளுக்கு கொடுக்க வேண்டிய பாக்கி நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரி அன்னபூரணி வராங்க.
அன்னபூரணி ஸ்னேகாவுடைய கன்னத்துல பலார் பலார்னு அறையிறாங்க. என்னுடைய பையன் சிவாவுடைய வாழ்க்கைய நீ நிம்மதியாவே இருக்க விட மாட்டியா? ஏதாச்சும் ஒரு விதத்துல அவனுக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பியா? அவனுக்கு சந்தோஷம் நிம்மதி எதுவுமே இல்லாத மாதிரி நீ பண்ணிட்ட. அவனை ஒரு பைத்தியக்காரன் மாதிரி நீ நினைச்சிட்டு இருக்கல, இந்த மாதிரி அவனை ஆட்டி படைச்சிட்டு இருக்கன்றாங்க. ஆண்டி நான் சொல்றத கேளுங்க, நீ சொல்றத நான் எதுக்குடி கேட்கணுன்றாங்க. என் பையனை இந்த அளவு கஷ்டப்படுத்திட்டு நீ சொல்றத வேற கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூரணி ஸ்னேகாவை போட்டு அடின்னு நடிக்கிறாங்க. அப்ப வந்து சிந்து இருந்துட்டீங்க பாரு, என் புருஷன் எனக்கு மட்டும்தான் சொந்தம், வேற யாருக்கும் நான் சொந்தமாக விட மாட்டேன். இதே வேலைன்னு சொல்லிட்டு நீ தேவையில்லாம வந்து என்னுடைய டாக்டருக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தா நடக்கிறது வேற அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகாவுக்கு எல்லாருக்கும் ஒரு சரியான ஒரு செருப்படி கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸ்னேகாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. சிவா, உன்னை நான் இந்த சிந்து கூட சந்தோஷமா வாழ விட்டுருவேன்னா என்னையே ஜெயிலுக்கு போக வச்சுட்டுல, நான் யாருன்றத கூடிய சீக்கிரத்துல உனக்கு காமிக்கிறேன்டான்றாங்க. அப்படியே ஸ்னேகா, அதுக்கு நீ முதல்ல வெளியே வந்தா தானே, உன்னால் இப்போதைக்கு வெளியே வர முடியாது, ஏன்னா உன் மேல வந்து பல கேஸை போட்டு உள்ள தள்ள போறாங்க. நீ ஜெயில இருந்து அதோடைய கஷ்டம் அனுபவிச்சாதான் நீ திருந்தறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படின்வாங்க. அப்புறம் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுவாங்க. ஸ்னேகா வந்து சிவாவை பார்த்து முறைச்சிட்டே போறாங்க. நீ இப்படி பண்ணிட்டலடா, உன்னை விட மாட்டேன், நான் யாருன்றத வெளியே வந்த பிறகு பாப்படா அப்படின்னு சவால் விட்டு போறாங்க. அப்புறமா வந்து சிவா, இனி ஸ்னேகாவால உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லப்பா, நான் கூட வந்து ஒண்ணு போனா ஒண்ணு பிரச்சனையா வந்துட்டு இருக்கு, இப்படியெல்லாம் உன்னை பண்ணிட்டு இருக்காளேன்னு நினைச்சு ரொம்பவே கவலைப்பட்டுட்டேன் சிவான்றாங்க. இப்பதான் எல்லா பிரச்சனையுமே சரியாகுது, எனக்கு தான் இப்பதான் சந்தோஷமா இருக்குன்றாங்க. கவலையே படாதீங்க பெரியம்மா, இனி அந்த ஸ்னேகாவால ஒன்றும் பண்ண முடியாது, அவ என்னென்ன பண்ணிட்டு இருக்காலும் பண்ணிட்டு போட்டு பெரியம்மா, ஆனா இனிமேல் அவ வெளியே வர மாட்டான்றாங்க. கொஞ்ச நாளைக்கு நம்ம ஸ்னேகாவுடைய தொல்லை இல்லாம இருக்கலான்றாங்க. இப்பதான் சந்தோஷமா இருக்கு. நம்ம வீட்டுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி ஒரு ஒரு பிரச்சனையா வந்துட்டு இருக்குன்னு நினைச்சேன், ஆனா இப்ப அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகுதுன்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்குப்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா மகாக்கு இந்த விஷயம் தெரிய வந்து மகா வந்து சிவா கிட்ட, டேய் எதுக்காக ஸ்னேகா மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன நினைச்சிட்டு இருக்க சிவான்றாங்க. சிவா, நீ பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை, உனக்காக ஸ்னேகா எவ்வளவு பண்ணியிருக்கா, ஸ்னேகாவை நீ உயிருக்குயிர காதலிச்சேன்னு சொன்ன அந்த காதல் எல்லாமே பொய்யா சிவா, எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க? அம்மா, நான் அவளை காதலிச்சானா, அவ என்னை உண்மையா காதலிச்சாளா அப்படின்னு கேட்டா அவ என்னை உண்மையாவே காதலிக்கவே இல்லைன்றாங்க. அவன் அந்த ஹாஸ்பிட்டல்ல நான் எப்பயுமே வந்து ஒரு ஒர்க் பண்ணணும், அந்த ஹாஸ்பிட்டல் நான் இருக்கிறதுனால தான் டெவலப் ஆகுதுன்றதுக்காக அப்பாவும் பொண்ணும் சேர்ந்து போட்ட பிளான் என்னை நல்லா யூஸ் பண்ணிக்கணும்னு நினைச்சிருக்காங்கம்மா, உனக்கு புரியுதா இல்லையா? இப்பவும் வந்து நீ ஸ்னேகாவை நம்புறது தப்புன்றாங்க. இல்லை சிவா, அது வந்து அம்மா ஸ்னேகா ரொம்ப வசதியானவ, கல்யாணம் பண்ணினா நல்லா சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் ஒரு நாளும் இருக்க முடியாதும்மா. அதனால தயவு செஞ்சு என்னையும் அவளையும் ஒன்று சேர்த்தணும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. அந்த ஸ்னேகா எப்படின்னு தெரிஞ்சிடுச்சா இனி அந்த ஸ்னேகாவை உங்களுடைய மனசுல இருந்து தூக்கி போட்டுருங்க. இந்த வீட்டுடைய மருமகள் சிந்துன்றதை நீங்க நினைச்சுக்கோங்கன்றாங்க. சிவா, என்னால ஒரு நாளும் அந்த சிந்துவை மருமகளை ஏத்துக்க முடியாதுப்பா, அவளை நினைச்சாலும் எனக்கு கோபமா வருது, அப்படி இருக்கும்போது எப்படி என்னால அவளை மருமகளை ஏத்துக்க முடியும், வாய்ப்பே இல்லைன்றாங்க.
ஏம்மா வாய்ப்பு இல்லை, ஏன் அப்படி என்ன பண்ணிட்டா சிந்துன்றாங்க. அவ உங்களை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டா? இல்லை இல்லை, அவ அந்த அளவுக்கு நல்ல ஒரு பொண்ணு தான், ஆனால் உங்களுக்கு தான் அது புரியாம மேலும் மேலும் அவளை ரொம்ப நீங்க சங்கடப்படுத்திட்டு இருக்கீங்கம்மான்றாங்க. சிந்துவுடைய நல்ல குணங்களை புரிஞ்சுக்கோங்கன்னுவாங்க. ஆனால் அவங்களுடைய அம்மா திட்டி விட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா ஸ்னேகாவை பார்க்கறதுக்காக ஜெயிலுக்கு அவங்களுடைய அப்பா போறாங்க. ஸ்னேகா என்னம்மா இப்படி அடிச்சுட்டாங்க? அப்பா அந்த சிவா என்னை பழி வாங்கிட்டான்ப்பான்றாங்க. அவனை என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னா அவன் என் மேல கேஸ் போட்டு உள்ள தள்ளிட்டான்ப்பா, ஹாஸ்பிட்டல்ல நிறைய வேலை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் என்னை பண்ணிட்டான், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, என்னால் ஜெயிலில் இருக்க முடியலப்பா அப்படின்ட்டு ஸ்னேகா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்களுடைய அப்பா, அம்மா நீ கவலைப்படாத, நான் உன்னை வெளியே எடுத்துடுறேன், அந்த சிவா இப்படி பண்ணியிருக்கோம்னா அவனை சும்மா விட மாட்டேன், என் பொண்ணு இப்படி ஜெயிலுக்கு அனுப்பி அணுவணுவா சித்திரவதைப்படுத்தி கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்கல்ல, நான் யாருன்றதை சீக்கிரமாவே அவங்களுக்கு காட்டுறேன்மா ஸ்னேகா, உன்னை இப்பவே வெளியே எடுக்கிறேன்னு அட்வொகேட்டை வச்சு வெளியே எடுக்கிறதுக்காக என்னென்ன ப்ரொசீஜரோ எல்லாமே வந்து பண்றாங்க. ஆனா என்ன பண்ணாலே கோர்ட்ல வந்து பார்த்துக்கோங்க, இப்போதைக்கு எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா உங்க பொண்ணு பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, இப்போதைக்கு உங்க பொண்ணு வெளியே வருவாளான்னு கேட்டாலுமே தெரியல, ஏன்னா உங்க பொண்ணு பண்ணது ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப பெரிய விஷயம், பல பேருடைய உயிரை எடுத்திருக்கா, அந்த பேரண்ட்ஸே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. இவ்வளோ நாள் வந்து இது உங்களுக்குள்ளேயே வச்சுட்டு மூடி மறைச்சிட்டு இருந்ததுனால இந்த கேஸ் இன்னும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வந்து போட வேண்டியதாக இருக்கும், இப்போதைக்கு உங்கள் பொண்ணு வெளியே எடுக்க முடியாதுன்றாங்க. கேட்ட உடனே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. உடனே வந்து இல்லை என் பொண்ணு அப்படி பண்ணியிருக்க மாட்டான்னு எவ்வளோதான் சொன்னாலுமே நீங்கள் என்ன சொன்னாலுமே கேட்க முடியாது, ஏன்னா உங்கள் பொண்ணு எப்படிப்பட்டவன்றது தெரியும், இதில் உங்கள் பொண்ணு நல்லவ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த ஒரு பட்டம் கொடுக்க வேண்டான்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்புறமா வந்து ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ஸ்னேகாவுடைய அப்பா இருந்துட்டு, எப்படி வந்து ஸ்னேகா வெளியே எடுக்கிறது, எல்லா ஆங்கிள்லுமே நம்மளுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் பேசிடுச்சு, வெளியே எடுக்க முடியலன்ட்டு ரொம்ப இமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சிந்துவும் சிவாவும் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து சிவாவை வந்து நேர்லயே பார்க்கறதுக்காக வராங்க ஸ்னேகாவுடைய அப்பா வீட்டுக்கு. சிவாவை பார்க்கணுன்னே சிவா வராங்க. சொல்லுங்க அங்கிள் என்ன விஷயம்ன்றாங்க. சிவா, என் பொண்ணு உன்னா உயிருக்கு உயிராக காதலிச்சதுக்காக அவளுக்கு இப்படி ஒரு தண்டனை நீ கொடுத்திய சிவான்றாங்க. நான் என்னவோ நினைச்சேன் உன்னா, நான் இந்த அளவுக்கு பண்ணுவேன்ட்டு நான் நினைக்கவே இல்லைன்றாங்க. இங்க பாருங்க அங்கிள், உங்க பொண்ணு பண்ணது தப்பு, ஹாஸ்பிட்டல்ல பல பேருடைய உயிரை எடுத்திருக்கா, அதனால அவளுக்கான ஒரு சரியான பாடமா இது இருக்கும்னு தான் நான் அவன் மேல இப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்றாங்க. நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வந்து நான் வாபஸும் வாங்க மாட்டேன்றாங்க. ஏன்னா ஒரு கொஞ்ச நாளைக்கு அவள் ஜெயிலில் இருந்தாதான் அதோடைய கவலை என்ன, நம்ம பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்றத அவ கொஞ்சமாச்சும் வந்து ரிலீஸ் பண்ணி பாப்பா அப்படின்றாங்க. அவங்களுடைய அப்பா, அப்போ என் பொண்ணு நீ வெளியே எடுக்க மாட்டியான்றாங்க. இல்லை இப்போதைக்கு உங்கள் பொண்ணை நான் வெளியே எடுக்க போகிறது இல்லைன்னுவாங்க. என் பொண்ணை நான் வெளியே எடுக்கிறேன், வெளியே எடுத்துட்டு அடுத்து உங்களை என்ன செய்யற பாருங்க, என் பொண்ணு வெளியே எடுத்து முடிச்சுட்டு உங்க குடும்பத்துல இருக்கிற ஒருத்தரையும் நான் சந்தோஷமா இருக்க விட மாட்டேன். என் பொண்ணு அங்க சந்தோஷமா இல்லாத போது நீங்க யாரும் சந்தோஷமா இருக்கக்கூடாது, சந்தோஷமா இருக்க விட மாட்டேன். உங்களை அணுவணுவா நான் சித்திரவதைப்படுத்துவேன், அணுவணுவா கஷ்டப்படுத்துவேன் அப்படின்ட்டு சவால் விட்டு அங்கிருந்து போறாங்க. உடனே வந்து டாக்டர், என்ன டாக்டர் இது, இங்க பாரு சிந்து, இந்த புள்ள பூச்சிக்கெல்லாம் நீ பயப்படக்கூடாது சரியான்றாங்க. வெளியே வந்துட்டா மட்டும் நம்ம தலையை வாங்கிடுவாங்களா என்ன, ஒன்னும் அவங்க பண்ணிட போறதில்ல சரியா, இதெல்லாம் நினைச்சு நீ கவலைப்படாத சிந்துன்றாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ற அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறமா வந்து ஜெயில ஸ்னேகா ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நிச்சயதார்த்தம் வந்து பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஒரு பிளானுமே வந்து சஞ்சய் இதுதான். ஆனா சஞ்சய் வந்து என்ன சொல்றாங்க, இங்க பாரு, இப்ப இந்த நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருச்சா, அடுத்து கல்யாணத்துல என்ன பண்ணணுன்றத நான் சொல்றேன். அப்படி ஆறுமுகத்தோடைய கையை ரெண்டு கையை எடுத்தா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, நான் சொல்ற மாதிரி நீ செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் வந்து மாறன் கிட்ட சொல்றாங்க. மாறன் இருந்துட்டு கல்யாணத்துல தானே அதெல்லாம் நாங்க பிரச்சனையை பக்காவா பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் தான் இதை சொல்லி இதெல்லாம் பண்றேங்கன்றது எந்த காரணத்தை கொண்டு அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியவே கூடாது அப்படின்னு சஞ்சய் சொல்றாங்க. நான் நல்லது பண்ற மாதிரி பண்ணணும், ஆனா கெட்டது பண்றது நீங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஐடியா கொடுக்கறதும் நானா தான் இருக்கணும், ஆனா அவங்களுக்கு அது தெரியக்கூடாதுன்றாங்க. இங்க பாருங்க சார், கவலைப்படாதீங்க, கண்டிப்பா வந்து அந்த ஆறுமுகத்துடைய கையை ரெண்டு கையை நான் வெட்டி எடுத்துருவீங்கன்னா அவங்க மேல பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருக்கேன், அவங்களை பழி வாங்க முடியாதான்ட்டு ஒவ்வொரு நிமிஷமும் துடியா துடிச்சிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு சரியான வாய்ப்பு வரும்போது நாங்க மிஸ் பண்ணிடுவோமா என்ன அப்படின்றாங்க. கண்டிப்பா நாங்க மிஸ் பண்ண மாட்டோம், அதனால கவலையே படாதீங்க சரிங்களான்றாங்க. இனி அந்த ஆறுமுகம் வந்து தப்பிக்கவே முடியாது எங்ககிட்ட இருந்து, எங்ககிட்ட மாட்டிக்கிட்டான்னு மட்டும் நீங்க நினைச்சுக்கோங்க, இனி நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு மாறன் போயிடுவாங்க. சஞ்சய் இருந்துட்டு ஆறுமுகம், நீ ஒவ்வொரு முறையும் தப்பிக்க முடியாது, என்னைக்காச்சும் ஒரு நாள் கண்டிப்பா நீ மாட்டுவ, உங்க ரெண்டு கையும் அவங்க எடுத்துட்டு உண்மையிலேயே இப்படி ஒருத்தவங்க கூட வாழ முடியாதுன்னு பைரவியே சொல்லிட்டு ஏன் கூட வாழ்ற மாதிரியான ஒரு நிலைமை வரதாண்டா போது நான் அப்படி எதை உருவாக்குவேன் அப்படின்ட்டு சஞ்சய் வந்து அந்த இடத்துல பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா சஞ்சய் பிளான் பண்றது வந்து அவங்க கூட ஒர்க் பண்ற ஒருத்தர் எல்லாமே பார்த்துட்டு அதை வந்து நம்முடைய ஆறுமுகம் கிட்ட சொல்றாங்க. ஆறுமுகம் வீட்டுல வந்து இப்ப மாறன சம்பவத்தை பிரச்சனை பண்றாங்கன்னா அதுக்கு காரணம் யாருன்னு உனக்கு தெரியுமா, யாரு சார் அப்படின்றாங்க. சஞ்சய் தான். என்னது சஞ்சயா, சஞ்சய் ஏன் அப்படி பண்ணணுன்றாங்க. அப்புறம் தான் எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க, உன்னை பழி வாங்குறதுக்காக உன்னுடைய தங்கச்சியோட வாழ்க்கையில அவங்க இப்படி விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு எல்லா விஷயங்களுமே வந்து தெளிவா வந்து புரிய வைக்கிறாங்க. அந்த மாறன் கிட்ட பேசிட்டு இருந்துதான் நான் இப்பதான் கேட்டேன், ஆனா நான் தான் சொன்னேன்றது எந்த காரணத்தை கொண்டு யாருக்கும் தெரியக்கூடாது, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், என்ன விஷயம் சொல்லுங்கன்னு பிறகு எல்லா விஷயங்களுமே சொல்றாங்க. உன்னுடைய ரெண்டு கையை வந்து எடுத்துடணும், எடுத்துட்டு பைரவி உன் கூட வாழக்கூடாது, பைரவி உன்னோட விட்டு பிரியணும் அப்படின்றது அவங்களுடைய பிளானாகவும் இருக்கு அப்படின்ட்டு அவங்க பேசிட்டு இருந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. கேட்ட ஆறுமுகத்துக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்த அளவுக்கு ஒரு வேலை பண்ணிட்டு இருக்காங்க அந்த சஞ்சய்ன்றாங்க. அந்த சஞ்சய் அவ்வளவு சீக்கிரம் எங்க கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது, யாருன்றதை கண்டிப்பா நான் காட்ட போறேன் அப்படின்ட்டு ரொம்பவே கோபமா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னை போட்டு கொடுத்துடாதப்பா, என் வேலை போயிடும், ஏதோ உன்னுடைய வாழ்க்கை இப்படி கஷ்டப்படுத்தின்றதுக்காக தான் நான் உனக்கு உதவி செஞ்சேன்றாங்க. அண்ணன் நீங்க எனக்கு இவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது நான் உங்களை எதுக்கு நான் காட்டி கொடுக்க போறேன்றாங்க. கண்டிப்பா நான் உங்களை காட்டி கொடுக்க மாட்டேன், அதனால நீங்க இதெல்லாம் நினைச்சு பெருசா கவலைப்பட வேண்டான்றாங்க. சரிப்பா தம்பின்றாங்க. ஆறுமுகம் இருந்துடுச்ச அந்த சஞ்சய் தான் இது எல்லாத்துக்கும் காரணமா, அந்த மாறனை சம்பத்தி தூண்டி விட்டு இப்ப வீட்டுல கணக்குனதும் அவன் தான். என்னுடைய கையை எடுக்கணும்னு நான் நினைச்சிட்டு இருக்காடே, என்னுடைய கையை எடுத்தாலையும் பைரவி என்னை விட்டு போக மாட்டா, பைரவி என் கூட வாழ்வா, இன்னைக்கு இருக்கா அவனுக்கு அப்படின்ட்டு கோபமா வந்து அந்த ஆபீஸ்க்கு போறாங்க. என்ன ஆறுமுகம் இன்னும் வந்திருக்க, மறுபடியும் மாறனை சம்பத்தை பிரச்சனை பண்ணாங்களா, டே நீ ரொம்ப நல்லவ மாதிரி நடிக்காத சரியா அப்படின்றாங்க. யார் நல்ல மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க, நீ தான்டா பிளான் எல்லாம் பண்றதெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் வந்து எல்லார்கிட்டயும் ஒரு நல்லவ மாதிரி நடிச்சு சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கல, டேய் உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லை, எப்பறம் உன்னால ரெண்டு விதமாவும் நடிக்க முடியுதுன்றாங்க. இங்க பாரு என்ன சொல்லிட்டு இருக்க, எனக்கு ஒன்றும் புரியலன்றாங்க. ஒன்றும் புரியாது ராசா புரியாது அப்படின்றாங்க. மாறனையும் சம்பத்தியும் தூண்டி விட்டதும் நீதான், தூண்டி விட்டு அவங்க என்னோட வீட்டுக்கு அமிச்சு என்னுடைய ரெண்டு கையும் வந்து அவங்க வெட்டி அப்புறமா நீ ஆசைப்பட்ட மாதிரி எல்லா விஷயம் நடக்கணும் தானே இவ்வளோ பிளானும் பண்ணியிருக்கன்றாங்க. இவனுக்கு எப்படி நம்மளுடைய பிளான் தெரிஞ்சுது, இப்படி இவன் புட்டு புட்டு வைக்கிறானே எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்ட்டு சஞ்சய் யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னடா எப்படி அவனுக்கு பிளான் தெரியும் தானே, டே எனக்கு எல்லாமே தெரியுன்றாங்க. என்னுடைய கையை ரெண்டு கை போனாலும் சரி, என் உசுறு போனாலும் சரி, ஆனா பைரவி உன் கூட வாழ மாட்டாடா. ஏன்னா பைரவி எப்பவும் என்னை மட்டும்தான் நேசிக்கிறா, என்ன மாதிரியான பிரச்சனை வந்தாலுமே என்னுடைய பைரவி என்னை விட்டு போக மாட்டான்ற நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்குடா. அதனால எப்படியாச்சும் பைரவி கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்துடலாம் அப்படின்ற ஒரு கற்பனை உனக்குள்ள இருந்துச்சுன்னா அது இன்னையோட அழிச்சுக்கிறது தான் உனக்கு நல்லதுன்றாங்க. ஏன்னா நீ நினைக்கிற விஷயம் என்னைக்குமே நடக்க போறதில்ல, ஏன்னா நான் நினைச்ச விஷயம் தான் இங்க நடக்க போகுது அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவே கவலையா இருந்துட்டு இருக்காங்க சஞ்சய் இருந்துட்டு. அப்படி ஆறுமுகம் சரி அதையும் பார்க்கலாம், எப்படி வந்து உன்னை பழி வாங்கணுமோ அப்படி பழி வாங்க போறேன், கண்டிப்பா வந்து பைரவி உன் கூட வாழுவாளான்னு கேட்டா கண்டிப்பா வாழ மாட்டா, பைரவி வந்து எனக்கு சஞ்சய் தான் வேணும் அப்படின்ட்டு சொல்ற மாதிரியான ஒரு நேரம் வரதான் போகுதுன்றாங்க. சரி அதையும் பார்க்கலான்ற மாதிரி ஆறுமுகம் சஞ்சய் கிட்ட சவால் விட்டு போறாங்க. ஆறுமுகம் இருந்துட்டு நீ எப்படி பட்டவன்றதை சீக்கிரமாவே வந்து நான் பைரவிக்கு தெரியப்படுத்துவேன்றாங்க. இப்படி ஒருத்தவங்க கூட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கோன்ட்டு அவளே அசிங்கப்படுவான்றாங்க. டேய் டேய் அதையும் பார்க்கலாம், அது உன்னால என்னைக்குமே பண்ண முடியாது, கண்டிப்பா பைரவியுடைய முகம் பார்க்குற மாதிரி நான் கெட்டவனாவே இருக்க மாட்டேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் சவால் விட்டு போறாங்க. சீக்கிரமா நீ யாருன்றதை நான் நிரூபிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுவாங்க. சஞ்சய் வந்து இங்க நடக்கிற எல்லா விஷயமும் எப்படி அவனுக்கு தெரியுது, யார் இங்க சொல்றாங்க அப்படின்ட்டு ஒர்க் பண்ற எல்லாருமே பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இங்க நடக்கிற விஷயம்லாம் ஆறுமுகத்துக்கு அப்டேட் பண்றது யாரு, தயவு செஞ்சு சொல்லுங்கன்றாங்க. அப்புறம் அங்க இருக்கிறவங்க எல்லாமே இல்ல சார் நாங்க எதுவும் கொடுக்கறது இல்லை அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க.
யாரு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சஞ்சய் யோசிக்கிறாங்க. அங்க இருக்கிற கான்ஸ்டேபிள் ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறம் சஞ்சய் இருந்துட்டு யாருன்றது கண்டுபிடிச்சலன்னா அதுக்கப்புறம் இருக்குன்ற மாதிரி சஞ்சய் கோவமா வெளியே கிளம்பி போயிடுவாங்க. அப்பா தப்பிச்சோம், நாம தான் ஆறுமுகத்துக்கு ஒவ்வொரு விஷயம் சொல்றோன்றது எந்த காரணத்தை கொண்டும் டிஎஸ்பிக்கு தெரியக்கூடாது, தெரிஞ்சா நம்மள இந்த வேலையை விட்டே துரத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. அப்புறம் ஆறுமுகம் வீட்டுல போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த சஞ்சயால ஒண்ணு போனா ஒண்ணு பிரச்சனையா வந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு. அப்புறமா வந்து பைரவி ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசணுன்றாங்க. சொல்லு என்ன விஷயம் பேசணுன்றாங்க. இல்ல பைரவி, திடீர்னு அந்த மாறன் சம்பத்தால எனக்கு ரெண்டு கையும் போயிடுது, இல்ல ஒரு கையும் போயிடுது, போனா இப்படிப்பட்டவங்க கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு நீ வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருந்துருவியா என்ன அப்படின்றாங்க. அதுக்கு பைரவி சிரிச்சிட்டு இருக்காங்க. என்ன பின்ன உன் கூட வாழுவாங்கள கையில்லாதவங்க கூட அப்படின்னு உடனே ஆறுமுகம் ஃபீல் ஆகுறாங்க. ஏய் நான் ஒண்ணு சொல்லட்டுமான்றாங்க. கை இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, அவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கறதே ஒரு தனி ஒரு இது தெரியுமா, அது ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கும். கை இல்லாதவங்க கூட வாழவே முடியாதுன்னு சொன்னது யாரு, நீ தான். நான் உங்கள்கிட்ட அதை சும்மா சொன்னேன்றாங்க. கை இல்லைனாலே அவங்க கூட வாழ்றது ரொம்பவே நல்லா இருக்கும், அவங்க நல்லவங்களா அன்பானவங்களான்னு பார்த்துக்கணும் நம்ம, அவ்வளவுதான்றாங்க. இப்ப எதுக்காக நீ இப்படி கேட்டுக்கிட்டு இருக்க, உன் கை காலெல்லாம் நல்லா தானே இருக்கு, அது இல்லாத வந்து நான் கூட பொண்டாட்டியே வாழன்னு யார் சொன்னாங்க, ஒரு கொஞ்ச நாளைக்கு தான் நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா, அதுக்கப்புறமா நீ யாரோ நான் யாரோ ரொம்ப தூரத்துக்கு விட்டு நம்ம பிரிய போறோம், நீ என்னன்னா ஏதோ நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டி அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்க. இங்க பாருங்க ஹலோ சார், உங்களுடைய மைண்ட்ல அப்படி ஒரு கற்பனை இருந்தா அது இன்னியோட எடுத்துருங்க, ஏன்னா என்னைக்கும் நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டியே இருக்க முடியாதுன்றாங்க. நாம வந்து வெளி உலகத்துல மட்டும்தான் புருஷன் பொண்டாட்டின்னு நினைச்சிட்டு இருக்கோம் சரியா, நாம பிரிய வேண்டிய நேரம் வந்து பிரிஞ்சுதான் ஆகணுன்றாங்க. என்னுடைய லட்சியம் நிறையவே இருக்கு, நான் அதெல்லாம் வந்து நோக்கி போய்கிட்டு இருக்கணும், அதை விட்டு நான் உன் கூட உனக்கு மனைவியா வாழுவேன் நீ எந்த காரணத்தை கொண்டும் நினைக்கவே நினைக்காத ஆரம்பம்ன்றாங்க. இல்ல பைரவி, எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஏன்னா என்னுடைய பைரவி வந்து கண்டிப்பா வந்து ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்னை ஏத்துப்பா, கண்டிப்பா ஹஸ்பண்டா நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா ரொம்ப சந்தோஷமா வாழ போறோன்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாவே இருக்கு. இங்க பாரு, லூசு மாதிரி நீ கற்பனையை வளர்த்துட்டு இருக்க, அதுக்கு மிச்சம் என்னால வேற எதுவும் சொல்ல முடியாதுன்றாங்க. இருக்கிறத சொல்லிட்டேன், இனி ஒழுங்கா இருக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு தான்றாங்க. நான் ஒழுங்கா இருக்கணும் இல்லையா, ஆனா எனக்கு தெரியும் கண்டிப்பா வந்து நீ என்னை விட்டு எப்பவும் எங்கேயும் போக மாட்டேன்ற நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்குன்றாங்க. ஏன்னா பைரவி, நீ என்னை அந்த அளவுக்கு காதலிக்கிற, உன்னுடைய உதடு மட்டும்தான் சொல்லுது நான் வேண்டான்ட்டு, ஆனா உன்னுடைய மனசு ஃபுல்லாவே நீ வேணும் வேணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ற மாதிரியான ஒரு விஷயமா எனக்கு பழுதுன்றாங்க. லூஸ் மாதிரி பேசாதன்ட்டு அங்கிருந்து பைரவி சிரிச்சுட்டே போயிடுவாங்க. அப்ப ஆறுமுகம், பைரவி நீ என்னை எந்த அளவுக்கு நேசிக்கிறன்றது எனக்கு தெரியுது, ஆனா நீ அதை என்கிட்ட வெளிப்படுத்திக்கல. சீக்கிரமாவே நீ என்னை விட்டு ஒரு 2 நாள் பிரிஞ்சிருந்தா கூட நான் சுத்தி சுத்தி உன்னை தேடி வரதா போறேன். அந்த நாள் வரதான் போது இப்படி ஒருத்தன் புருஷனா கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்ட்டு நீ கண்டிப்பா லைஃப் லாங் நீ எனக்கு ஒரு ஹஸ்பண்டா இருன்னு சொல்லதான் போறேன்ட்டு ஆறுமுகம் நினைச்சு சந்தோஷப்படுறாங்க. ஆனா இப்ப நீ சொன்ன இல்லையா, கை இல்லைன்னா நான் அவங்க கூட வாழ முடியாதான்ட்டு நீ இதை சொன்ன அந்த ஒரு விஷயமே போதும், எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் மீறி அந்த மாரண சம்பத்தம் என்னை என்ன பண்ணிடுறாங்க பார்க்கலாம். அது இல்லாத அந்த சஞ்சய் எப்படி வந்து என்கிட்ட இருந்து உன்னை பிரிச்சு கூட்டிட்டு போறான்றதையும் நான் பாத்துறேன்.
யாராலையும் எவனாலையுமே வந்து உன்னை என்கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போக முடியாது. நீ நானும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போகிறோம். என்ன நடந்தாலும் சரி நம்ம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ட்டு ஆறுமுகம் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே ரொம்பவே கவலையில் இருந்துட்டு இருக்காங்க. சஞ்சய் இருந்துட்டு எப்படியாச்சும் அவங்களை பிரிக்கணும்னு நினச்சா ஆனால் பிரிக்க முடியல, ஆனால் கண்டிப்பாக விட மாட்டேன், அவங்க ரெண்டு பேரும் பிரிக்கணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்ட்டு அடுத்து நம்ம என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் இந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. பைரவியோடைய மனசுல இடம் பிடிக்கணும், நம்ம ரொம்ப நல்லவ மாதிரி பைரவி கிட்ட நடிச்சு இப்படி ஒருத்தனா நம்மளுடைய ஃப்ரெண்டு இந்த அளவுக்கு நல்லவனா அப்படின்னு சொல்லி அவளுடைய மனசை மாற்றி இம்ப்ரெஸ் பண்ணிட்டு அவளுடைய மனசுல இடம் பிடிச்சிடணும். அப்புறம் ஆறுமுகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவளே அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருவா. அப்புறம் நாம நினைச்ச விஷயங்களும் நடந்துரும் அப்படின்ட்டு சஞ்சய் ஒரு மைண்ட் தாட்ல ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய பிரமுல என்னெல்லாம் நடக்க போகுது, சஞ்சய் எப்படியெல்லாம் பைரவியை இம்ப்ரெஸ் பண்ணி அவங்களுடைய மனசுல இடம் பிடிக்க போறாங்க, ஆறுமுகத்தை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா பைரவி பிரிஞ்சிடுவாங்களா, இல்லை எனக்கு ஆறுமுகம் தான் முக்கியம் சஞ்சய், எனக்கு நீ ஒரு ஃப்ரெண்டா மட்டும் போதும்னு சொல்ல போறாங்களான்ட்டு அடுத்து வரக்கூடிய பிரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.